இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. தற்போது ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஜூன் மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது. மிகவும் கிரக ரீதியாக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். எல்லா மாதமே ரொம்ப முக்கியம்தான். அதில் ஒவ்வொரு மாதம் ரொம்ப அதிக முக்கியமாக வரும். அந்த மாதிரி இந்த ஆறாவது மாதம் அதிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் இரு கிரக சேர்க்கையானது ஏற்பட போகுது. இந்த இரு கிரக சேர்க்கை ஏற்படுறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பல ஆபத்து ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய ஆபத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு அதிலிருந்து தப்பிக்கணுங்கிறதுனால ஜோதிட ரீதியாக என்ன நடக்குங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மிதுன ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான ஆபத்து வரும், அதிலிருந்து தப்பிப்பதற்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் பரிகாரமும் ஆக்சுவலி ஒன்று இருக்குது. அந்த பரிகாரமும் சொல்ல போகிறேன். இந்த கிரக சேர்க்கையினால் அந்த பரிகாரம் செய்தீங்கன்னா ஓரளவு பெரிய ஆபத்து ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். நாம் நினைக்கிறோம் கிரகங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் வந்து என்ன செய்யும்ட்டு. நிறைய பேர் சொல்லுவோம், நான் ஹார்ட் ஒர்க் போடுறேன், அதுக்கு தான் எனக்கு பலன் கிடைக்குதுன்னு. நீங்கள் போடக்கூடிய ஹார்ட் ஒர்க் டைமில் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, அதனால் சாதகமான பலன் கிடைக்கும். இதே நீங்கள் ஹார்ட் ஒர்க் போடும்போது சில டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தோல்வியாக வரும். அப்போ தான் நீங்கள் கிரகங்கள் மேலேயே வந்து ஒரு பார்வை கொண்டு வருவீங்க, என்னடா இப்படி எது தொட்டாலும் தோல்வியாக வருதுன்னு. அந்த மாதிரி கிரகங்கள் நமக்கு சாதகமாக அமைஞ்சால் சாதகமான பலன் கிடைக்கும். இதே பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். எப்படி நமக்கு சாதகமாக இருக்குது பாதகமாக இருக்குங்கிறத நம்ம ஒவ்வொரு மாதமுமே தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சு தான் நம்ம முக்கியமான காரியங்களில் ஈடுபடணும். சரி, இப்போ நான் வந்து கிரக சேர்க்கை நடைபெறதுனால என்ன நடக்குங்கிறத வந்து உங்கள் ராசிக்கு சொல்கிறத இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இதுதான் இப்போதைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய இம்பார்ட்டண்டான தாள்கள். அதுக்கு முன்னாடி என்னடா கிரக சேர்க்கை நடக்க போகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கேட்பீங்க. மைண்ட் வாய்ஸ் கேட்குது. என்ன கிரக சேர்க்கை நடக்க போகுதுன்னா செவ்வாயும் கேதுவும் இணைய போகிறாங்க. இவங்க இணையிறது கரெக்டாக ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. இந்த இணைவு காரணமாக ஒரு யோகம் உருவாகுது. அது யோகம் பேர் என்னன்னா அழிவு காரகமான யோகம். யோகத்தோட பேர் அழிவு காரகமான யோகமாக இருந்தால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த ஒரு இது மூலியமாகவே தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த கிரக சேர்க்கை எப்படி நடக்க போகுதுங்கிறத ஃபஸ்ட்டு விளக்கமாக சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன்.
ஜோதிடத்தின்படி கிரகங்கள் ஒவ்வொன்றுமே அவ்வப்போது ராசியை மாற்றி அது சுப மற்றும் அசுப யோகங்களை உருவாக்கி நம்மளுடைய வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்படி ஒவ்வொரு மாதமும் பலவிதமான யோகங்கள் உருவாக்கி தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் ஜூன் மாதத்தில் பல யோகங்கள் உருவாகுது. அதில் ஒன்றாவது ஒரு எச்சரிக்கையான யோகம் ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு உருவாகுது. அதுதான் அழிவு காரகமான யோகம் உருவாகுது. இந்த யோகமானது எதனால் உருவாக போகுதுன்னா செவ்வாயும் கேதுவும் சேர்றதுனால உருவாக போகுது. கிரகங்களுடைய தளபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜூன் ஏழாம் தேதி சூரிய பகவானின் சிம்ம ராசிக்குள்ள அதிரடியாக நுழைய போறாரு. இந்த சிம்ம ராசியில ஏற்கனவே நிழல் கிரகமாக பயணித்து வரக்கூடிய கேது இருக்கிறாரு. இதனால செவ்வாய் மற்றும் கேதுவின் சேர்க்கை சிம்ம ராசியில நிகழ்போகுது. இந்த சேர்க்கையானது சுமார் ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் இனி ஜூன் ஏழாம் தேதியிலிருந்து நீடிக்க போகுது. இந்த கிரகங்களுடைய சேர்க்கையினால மோசமான யோகமானது உருவாகுது. ஆக்சுவலி இந்த யோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்வில் தெரிந்தாலும் சில ராசிக்காரங்களுக்கு பயங்கரமாக இருக்க போகுது. இந்த யோகத்தால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆரோக்கிய விஷயத்துலேயும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்போது செவ்வாய் கேது சேர்க்கையால் உருவாகக்கூடிய அழிவுகரகமான யோகத்தினால உங்கள் ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டியதை பற்றி சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த இரு கிரக சேர்க்கையினால் என்ன மாதிரி வந்து உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பொதுவாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசிக்காரங்க மிருகசீரிடம் மூணு நாலு பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கிரகநிலை ஃபஸ்ட்டு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ராசியில் குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு, லாபஸ்தானத்தில் சுக்கிரன், அயனசைன போகஸ்தானத்தில் சூரிய புதன். இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு வள வர இருக்குது இந்த சேர்க்கை போது. இதனோட அடிப்படையில் தான் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன்கள்ங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ மிதுன ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு மிருகசீரிடம் மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு ஜூன் ஏழாம் தேதி இந்த கிரக சேர்க்கையினால் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. தொழில் வியாபாரத்தை மாற்றலாமா என்ற எண்ணம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க பெறுவீங்க.
தொழில் வியாபாரத்தில் வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். வாகனங்கள் மூலம் லாபமானது கிடைக்கும். சரக்குகளை வெளியூர்களுக்கு அனுப்பும்போது கவனமாக இருக்கணும். சரக்குகளை வாங்கும் போதும் கவனமாக இருக்கணும். அட் the same time கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் வந்து கிடைக்கும். எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். சொத்துமனை சம்பந்தமான காரியங்களில் தடை தாமதம் ஏற்படும். வீண் பயம் ஏற்படும். ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை அடைய வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்கள் கலைத்துறையிலையும் நடக்கும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாம். ஸோ எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் வரலாம். சிலர்லாம் வெளியூர் பயணம் செல்வதற்கு வாய்ப்பு உங்களுக்கு நேரிடும். அப்புறம் எதிர்பாலினத்தோடு பழகும்போது கவனமாக இருக்கணும். மனதில் தெம்பு உண்டாகும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு முயற்சிகளை எதிர்பார்த்த பலன் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். கூடுதல் மதிப்பெண் பெற அதிக நேரம் படிப்பது நல்லது. மொத்தத்தில் மிருகசீரிட மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் திருவாதிரையில் பிறந்த மிதுன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு ஜூன் ஏழுக்கு பிறகு இந்த கிரக சேர்க்கையால் என்ன நடக்கும்னா, கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமையெல்லாம் வந்து குறையும். உங்களை பற்றி யாராவது வீண் அவதூறு பேசினால் கண்டு கொள்ளாமல் ஒதுங்கி விடுவது நல்லது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ருசியான உணவை வந்து உண்ணுவீங்க. குடும்பத்தில் இருப்பவர்களோடு வீண் பேச்சால் மன வருத்தம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். அப்புறம் வீண் பிரச்சனைகளை தலையிடாமல் ஒதுங்கி செல்வது நன்மை தரும். உறவினர்கள் நண்பர்களிடம் பழகும்போது கவனமாக இருக்கணும். குறிப்பாக பெண்களுக்கு குழப்பங்கள் நீங்கும். மனதில் தெளிவு உண்டாகும். இருந்தாலும் எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது ஜூன் ஏழுக்கு பிறகு நல்லது. இது திருவாதிரையில் பிறந்த உங்களோட ராசிக்கு சொல்லப்பட்ட பலன்கள். அப்புறம் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு ஜூன் ஏழாம் தேதி இந்த கிரக சேர்க்கையிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் என்ன நடக்க போகுதுன்னா, எந்த ஒரு வேலையும் மன திருப்தியோடு செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். பணவரவு எதிர்பார்த்தபடி கூடும். கடுமையான முயற்சிகள் மேற்கொள்வது குறையும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. எதிர்பாராத செலவு உண்டாகும். அதை மட்டும் நீங்கள் கண்டிப்பாக வந்து குறைப்பதற்கு முயற்சி பண்ணும். அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் உண்டாகலாம். உழைப்புக்கு அதிகாரம் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு வேகம் இருக்கும். பணவரவு தாமதப்படும். ஆர்டர்கள் தொடர்பாக நீங்கள் அலையும் அலைச்சல் வெற்றி தரும். பங்குதாரர்களோடு இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். அரசாங்க வேலையில் அனுகூலமானது உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு வந்து நல்லவர் கெட்டவர் என்று யாராமல் இருந்தாக இருந்தாலும் நாசுக்காக நடந்து கொண்டு அவர்களை நன்கு பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா காரிய வெற்றி பெற முடியும். அதை நீங்கள் மெயினாக இந்த டைம் பண்ணணும். நல்ல விவேகத்தோடு முடிவெடுப்பதில் சிறந்தவர்களாக இருக்கணும். அப்போ தான் குழப்பங்கள் நீங்கி மனதில் தெளிவு உண்டாகும். முயற்சிகளை எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும்.
அதனால் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த மிதுன ராசிக்காரங்க இதற்கேற்ப இந்த மாதம் செயல்படுங்க. ஜூன் ஏழாம் தேதிக்கு பிறகு இந்த கிரக சேர்க்கையினால் இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நீங்கள் இந்த டைம் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னென்னா, புதன்கிழமையில பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து தீபமேற்றி அர்ச்சனை செய்து வணங்கணும். இதை செய்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற்றமானது கிடைக்கும். அதனால் இது ஒன்று மட்டும் மெயினாக வந்து மிதுன ராசிக்காரங்க செய்திடுங்க. ஸோ இதுதாங்க நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்ச தகவல்கள். ஸோ எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப சிம்பிள், வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும், அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக கடகராசிக்காரங்களுக்கு என்ன தாள்கள்ங்கிறதோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.